ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு சின்ன டே vlog தான் பண்ணியிருக்கேன். உடம்பு வந்து பரவாயில்ல. நிறைய பேர் உடம்பு பார்த்துக்குமா, ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே. காய்ச்சல் திடீர்னு முந்தானதிக்கு சளி பிடிச்சிருந்தது, திடீர்னு காய்ச்சல் வந்தனால என்னால் ஒன்றும் பண்ண முடியல. 2-3 நாளாக அணத்திட்டே படுத்துட்டு இருந்தேன். காலைல கூட கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேன். டேப்லெட் சாப்பிட்ருந்தேன்ல, அதனால தான் இன்னைக்கு எந்திரிச்சு ஓரளவுக்கு வேலை செஞ்சேன். என் பாவம் 3 நாளாக என்னை பாத்திரம் கழுவ சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட வேறு கம்ப்ளைண்ட்டு. என்ன பண்ணுறது, சரி உடம்பு சரியில்லைன்னா தான் இந்த மாதிரி படுத்துக்கிறது. ரொம்ப முடியலனா தான் படுப்பேன், இல்லைனாக்கா படுக்க மாட்டேன். நிஜமாவே என்னால் முடியல. 102 டிகிரி காய்ச்சல் இருந்துச்சு. ஸோ அதனால் டேப்லெட் எல்லாம் சாப்பிட்டு ஓரளவுக்கு எந்திரிச்சிட்டேன். இனி நார்மலாக வந்துட்டே இருக்கும் வீடியோ. ஸோ இன்னைக்கு டே vlog எப்படின்னு பார்க்கலாம். சின்ன டே vlog தான் பண்ணேன். வெளிச்சம் விடு பாப்பா, ஏற்கனவே இருட்டாக இருக்கு. ஸோ ஏற்கனவே வந்து சாரி சின்ன டே vlog தான் பண்ணிக்கிறேன். வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம்
Mama Jari.
என்னமோ சொல்ல வந்தால் மறந்துட்டேன். சண்டே, இன்னைக்கு சண்டே வந்து ஞாயிற்றுக்கிழமை வண்டி தண்ணி பிடிக்கணும். ஆனால் வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு வந்து நான் போகவே இல்லை. ஏன்னா காய்ச்சல் உடம்பு சரியில்லை, நான் வந்து தண்ணி பிடிக்க வரலன்ட்டு அவங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அப்புறம் அவங்கள வேறு யாராவது வச்சு பிடிச்சிக்கோங்க, என்னால் வர முடியாதுன்னு சொன்னங்காட்டிக்கு பேசாமல் வந்துட்டேன். தண்ணி கேன்லாம் காலியாச்சு, பட் நான் பிடிக்கல. ஏதோ நாளைக்கு வண்டி நாளான்னைக்கு வண்டிலாம் அரேஞ்ச் பண்ணி பிடிச்சிக்க வேண்டியதான். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே vlog பார்த்து வந்துருங்க. காலையில் வந்து இன்றைக்கி சண்டேங்கிறங்காட்டி லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சிட்டு பசங்களுக்கு வந்து காலைல டீ வச்சு ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தேன். பாப்பா தான் டீ வச்சா. பாப்பா டீ வச்சு ப்ரெட்டு அப்படியே டோஸ்ட் மாதிரி பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டா, சாப்பிட்டாச்சு. ஸோ மத்தியானத்துக்கு வந்து பசிக்குன்னு சொல்லிட்டு சாப்பாடு தான் பாப்பாவே வச்சுட்டா. நான் வந்து குழம்பு மட்டும் ரெடி பண்ணேன். பருப்பு வந்து பருப்பு ரசம் மாதிரி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி அவளே சாப்பாடு வந்து எல்லாத்துக்கும் பரிமாறிட்டு இருக்கிறா. ஸோ எல்லாருக்கும் போட்டு கொடுத்துட்டு இருந்தா. நான் எனக்கு உடம்பு சரியில்லைனாக்கா வந்து ஏதோ ஒன்று ஊறுகாய்னா இருந்தால் கூட கஞ்சி மாதிரி பண்ணி கொடுத்தா கூட வயிற்று பிரக்யா வந்து சாப்பிட்டுக்குவாங்க, மனா பண்ண மாட்டாங்க. சரி, பெரிய பாப்பாவுக்கு வந்து சமைக்கிறதுல அவ்வளோக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. நான் ஏதோ ஒன்று செய்ய பாப்பா அப்படின்னாக்கா வந்து அவள் இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்ய மாட்டேங்கிறா. ஆனால் ரெண்டாவது பாப்பா வந்து சமைக்கிறதுல நல்லா சமைக்கிறா. ஸோ டேஸ்ட்டும் அவள் வந்து சமைக்கிற சாப்பாடு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சாப்பாடு தான் ஆற வச்சுக்கிட்டு இருந்தா. அப்புறம் வந்து பருப்பு ரசம் நான் இன்றைக்கி வந்து செஞ்சிருந்தது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா எங்கள் அம்மா செய்கிற கைப்பக்குவத்தில் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ என்ன என் பிள்ளைங்களும் சொன்னாங்க, என்ன என்னம்மா இன்றைக்கி பாட்டி மாதிரி பருப்பு ரசம் வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஏன்னா வந்து எங்கள் அம்மா வைக்கிற கொள்ளு ரசம் சரி பருப்பு ரசம் சரி ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து நான் சிம்பிளாக ஏதோ அவசரத்துக்கு கொஞ்சம் எடுத்து போட்டு பண்ணேன். ஆனால் டேஸ்ட்டு அப்படியே வந்து எங்கள் அம்மா செய்கிற டேஸ்ட்லேயே இருந்துச்சு. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த பருப்பு ரசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் வந்து இந்த பருப்பு ரசம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
பாருங்களேன், ஒவ்வொருத்துக்கும் சாம்பார் ஊற்றும் போது என் பெரியம்மாவை கேலி பண்ணி பேசிகிட்டே இருக்கிறேன், இப்படி ஊற்றுடி அப்படி ஊற்றுடின்ட்டு. அவங்களே பாவம். நேற்றுக்குன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, பாப்பாங்களுக்கு நல்லா சாப்பாடே என்னால் செஞ்சு கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு வந்து எதுவுமே சாப்பிட முடியல. அதனால் வந்து நான் இந்த மாதிரி சரி பருப்பு ரசமாக வச்சா சாப்பிட்லான்னு தோணும், அதனால் செஞ்சு சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாப்பிட்லான்னு தோணுச்சு. அதனால தான் வச்சேன் இந்த பருப்பு ரசம். என்னடா காய்ச்சல் சொல்லிட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டுலாம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. 3 நாளாக குளிக்கலையா, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடம்பு ஏற்கனவே பாரமாக இருக்குது, இதில் குளிக்காமல் இருந்தால் இன்னும் பாரமாக இருக்கும். அதனால தான் காலைல எந்திரிச்சதுமே ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வச்சு குளிச்சுட்டேன். குளித்ததுக்கப்புறம் தான் வந்து எனக்கு ஓரளவுக்குனா சுறுசுறுப்பு இருந்துச்சு. ரொம்ப அப்படியே அழுத்தி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. படுத்துக்கிட்டே கடந்தங்காட்டிக்கு எனக்கு பாடியெல்லாம் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சுடுதண்ணி வச்சு குளிச்சுட்டு தான் மறு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறக்காக ஃபஸ்ட்டு எடுத்ததுமே எந்திரிச்சதுமே நான் குளிக்க போயிட்டேன். பாப்பா டீ வைக்கங்காட்டிக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு எனக்கு. நேற்றையில் எந்திரிக்க முடியாமல் படுத்துக்கிட்டே இருந்தேன், ஒன்றுமே முடியல. மாத்திரை சாப்பிட்டது அது ஒரு மாதிரி கிருகிருகிருன்னு வந்தது, என்னால் சமாளிக்க முடியல. அதனால காலைல எந்திரிச்சு ஒரு மாதிரியா குளிக்கவே இல்லையா 3 நாளாக ஒரு மாதிரியா இருந்துச்சு. மாத்திரை பாருங்க எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்ட்டு. இவ்வளோ மாத்திரை திங்கணும். மாத்திரை திங்க நினச்சாலே கடுப்பாக இருக்குது, பிடிக்க மாட்டேங்குது. சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழியில் இல்லை. சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சரி மாத்திரை கட் பண்ணிட்டு வரேன். மாத்திரை எடுத்துக்கிட்டேன், ஒரே லபக் ஒரே முட்டை போட்டுக்க வேண்டியதான். இந்த மாத்திரை சாப்பிட்டது நல்லா தூக்கம் வருது. நல்லா தலைக்கு வேறு குளிச்சுக்கன்னா நீ நல்லா தூக்கம் வரும், படுத்து நல்லா தூங்க வேண்டியதான். பாப்பாங்க சொல்லிட்டேன் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சாப்பாடு, அதனால தான் உண்டு நாப்பிள் பண்ணி வச்சிட்டேன். 11:30க்கு தான் சாப்பிட்டோம், லேட்டாக தான் எழுந்திரிச்சாங்க. அப்புறம் டீ வச்சு ப்ரெட்டு வாங்கிட்டு வந்து அந்த கசப்பு வருது. அப்புறம் ப்ரெட்டு காலைல டோஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க. அப்புறம் இப்போ வந்து சாப்பாடு வச்சு பருப்பு ரசம் வச்சுட்டேன். எங்கள் அம்மா மாதிரி எங்கள் அம்மா செய்வாங்க அந்த மாதிரியே வச்சுட்டேன். அதே டேஸ்ட்டில் இருந்துச்சு. எல்லா நேரத்துக்கு யாருமே சரியாக சாப்பாடு இல்லையா, காலைல சாயங்காலம் வரைக்கும் எதுவுமே சரியாக இல்லை சாப்பாடு. இருந்ததை வச்சு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாங்க. காலைல வந்து பருப்பு குழம்பு வச்சு ரொட்டி சுட்டு ஸ்கூலுக்கு வச்சு அனுப்பிட்டேன். காலைல அதையும் சாப்பிட்டாங்க. அப்புறம் மத்தியானம் வந்து சாப்பாடு கொஞ்சம் வச்சு அவங்களே வந்து இருந்த பருப்பு வச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் நைட்டு எந்திரிச்சு கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சு தக்காளி வந்து லேசாக வணக்கி விட்டு அப்படியே தண்ணி ஊற்றி ரசம் மாதிரி வச்சு கொடுத்துட்டேன். வேறு வழி இல்லை, என்னால் நிற்கவே முடியல. அப்புறம் நான் என்ன பண்ணட்டும், சரின்னு சொல்லிட்டு அதே சாப்பிட்டு படுத்தாச்சு. இப்போ காலைல வந்து நேற்றுக்கு சாப்பிடாதனால அவங்களுக்கு இப்போ சாப்பாடு பார்த்ததுன்னா ஒரு நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இப்போ சீரெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. எல்லாம் சாப்பிட்டு அவங்க அவங்க ரூம் போய் கொஞ்ச நேரம் விளையாடுங்க பாப்பா, எனக்கு கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம இன்னைக்கு கொஞ்ச நேரம் தூங்க வேண்டியது. மாத்திரை சாப்பிட்டதுக்கு இது பயங்கரமாக தூக்கத்தை வர வைக்கும். கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எழுந்திரிச்சோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரிலாக்ஸாக. எவ்வளோ பரவாயில்ல. அதை குளிக்காத எனக்கு ஒரு மாதிரி கச கச கசனே இருந்துச்சு. 3 நாள் ஆயிடுச்சு குளிக்காம வந்து. அதனாலேயே இன்னைக்கு தலைக்கு வந்து தண்ணி விட்டு ஊற்றிக்கிட்டேன். என் வீட்டுக்காரர் திட்டுறாரு, உனக்கு எதுக்கு இந்த டயட்டு கேட்டெல்லாம் உடம்பு நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிறாரு. நானும் வந்து உடம்பு டயட் எதுக்கு எடுத்தேனாக்கா மூச்சு திணறுது. இப்போ ஓரளவுக்கு மூச்சு வாங்குறதில்ல, மூச்சு திணறது கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. விளாட போகிறாங்களாம். சரி விளாட்டும். சரி நம்ம கொஞ்ச நேரம் தூங்கலாம். தூங்கி எழுந்திரிச்சா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அப்புறம் மதியானத்துக்கு ஏதாவது ஒன்று சமைக்கலாம். வீடெல்லாம் அவங்களே க்ளீன் பண்ணிட்டாங்க. கூட்டி விடுறதுலேருந்து பெருக்கிறதுலேருந்து கொஞ்சம் பாத்திரம் கிடக்கு, அது மட்டும் கழுவணும். மேடம் ஹாய் சொல்லிடு, ஹாய் சொல்லிடு. சரி நம்ம கொஞ்ச நேரம் தூங்கலாம். ஓகே, அப்புறம் பார்க்கலாம் என்ன பண்ணன்ட்டு. இட்லி தோசை மாவு ஆட்டலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் ஊற வச்சுட்டு இருந்தேன். ஸோ அரிசி வந்து புழுங்கரிசி ஒரு கிளாஸு, பச்சரிசி எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா கொஞ்சம் நேரத்தில் ஊறிடும். அப்புறம் மாவு வந்து ஆட்ட வேண்டியதா. அப்புறம் பாருங்கள், மழை செம்ம மழை சாரலேருந்து வீட்டுக்குள்ளே வரைக்கும் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் அந்த படுதா வந்து எடுத்துட்டேன். ரொம்ப சாரல், பயங்கர மழை. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், அந்த மழை நின்ன பாடு காணோம். 3 நாளாக ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்குது. வீட்டு வாசல் வரைக்கும் வருது தண்ணி பூரா, அந்த இடம் பூரா தெரிச்சிருச்சு. तुम्हारा स्कूल का कपड़ा निकाल दे, सारा सत्यानाश हो जाएगा।
अरे तू मेरा बहाना मत लगा झूठ।
ஸோ அன்னைக்கு வந்து எல்லாம் உருட்டி வச்சு சரியா ப்ரெஸ் பண்ணி நான் வந்து பண்ணவே இல்லை. அதனால எல்லாம் வெடிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து ஒழுங்கா பண்ணிக்கிறோம். ஸோ இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
मुंह तो पोंछ ले अपना।
சக்கரை பாவுக்கு வந்து தண்ணி வச்சிருக்கிறேன். சக்கரை பாவு ரெடி ஆகட்டும். இந்த பக்கம் வந்து எண்ணெய் வச்சிருக்கேன். எண்ணெய் வந்து ஹீட் ஆயிட்டு இருக்கு. இதில் வந்து போட்டுடலாம். போட்டு பொரிச்சிடலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டுடலாம்.
यार इलायची नहीं। चल नहीं गया।
जलता तो नहीं, ऐसे रंग बदलेंगे तभी तो अच्छा लगेगा।
आहा, तो खुशबू है ना?
वाओ,
वो
ठीक है, दे दिया।
चल, मेरा नहीं है।
दूर दूर खड़ा होकर देने के लिए। ना।
सही कह रही है।
गरम है।
नहीं, इससे ज़्यादा नहीं खाया जाएगा।
गरम गरम से खा रही है, नीचे गिरा रही है। <laughs> गरम है करके बोल रही हूँ, फिर से उठा के डाल रही है मुंह पे। कैसा है?
बहुत अच्छा है।
हैं?
बहुत अच्छा है माँ।
ज़्यादा मीठा हो गया।
நான் இந்த வாட்டி குலோப் ஜாமுன் கொஞ்சம் பெருசு பெருசாக போயிட்டேன். நான் செய்யும் போதே சொல்லிட்டு இருந்தேன், பாப்பா ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது பாப்பா உங்களால் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அவ வந்துட்டு இல்லையே நாங்களாம் சாப்பிட்ருவோம், 3 சாப்பிடுவோம் 2 சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நான் வேணா போட்டு கொடுக்குறேன், நீ வேணா சாப்பிட்டு பாருப்பா அப்படின்னா வாயில் வச்சு ஒரே வாயில் சொல்லிட்டா. ஆமாம் ஆமாம் இனிப்பாக இருக்குது, ஒன்றுக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. சூடு அதான் கூலர் போட்டு உட்காந்துக்கிட்டாங்க அக்காலும் தங்கச்சியும். ஸோ ஹீட்டாகவே எடுத்துக்கிட்டாங்க. அந்த செஞ்சு முடிக்கங்காட்டி அவரை பறன்னு பறக்கிறாங்க, அந்த சாப்பிட்டே ஆகும்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து மாவு கிரைண்டரில் அரிசி தான் போட்டிருந்தேன், கொஞ்சம் வந்து மாவு ஆட்டுறதுக்காக. மாவு வந்து ரொம்ப நாள் ஆச்சா இட்லி தோசை ஆட்டி கிரைண்டரும் யூஸ் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. சரி அப்படியே வச்சா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு தான் மாவு ஆட்டிருந்தேன். என் மாவை ஆட்டி ஆட்டி எடுத்துருக்கிறா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி அப்படியே விட்டால் வந்து கிரைண்டர் ஓடாது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் உண்டுனாப்பில் போட்டேன். ஏன்னா வந்து கொஞ்சம் மாவு அவங்களுக்கு மத்தியானம் வந்தால் சாப்பாடு கூட தேவைப்படாது. தோசை ஊற்றி அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சட்னி இருந்தால் கூட போதும் அவங்களுக்கு, அதோடவே சாப்பிட்டுக்குவாங்க. அதனால தான் சரி சொல்லிட்டு மாவு கொஞ்சம் உண்டுனாப்லேயே போட்டேன். 2 கிளாஸ் பெரிய கிளாஸில் போட்டேன். மிக்சியில் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டால் போதும், ஒரு 2 டைமுக்கு வரும். ஆனால் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணிட்டேன், சரி எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா மாவாடி இந்த கிரைண்டர், இந்த அம்மா கிரைண்டரு எனக்கு உரைச்சது என்னமோ ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ரொம்ப நாளாக யூஸ் ஆகிட்டு இருக்குது எனக்கு, ரொம்ப வருஷமாக நானும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது இன்னி ஒரு பிரக்யா எனக்கு பிறக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்து இந்த கிரைண்டர் நான் வச்சுட்டு இருக்கிறேன். பிரக்யா கன்சீவ் ஆகிறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கிரைண்டர் வாங்கிட்டு வந்தேன். அப்போ இருந்து கிட்டத்தட்ட இதோட ஆயுஸ் வந்து ஒரு 10 வருஷம் இருக்குங்க. அத்தனை வருஷமாக வந்து இந்த கிரைண்டர் ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன். நல்லாவே ஓடிட்டுருக்கு. இதே மாதிரி ஓடிக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை பேர்த்துக்கிட்ட அம்மா கிரைண்டர் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். எங்கிட்ட ரொம்ப வருஷமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு மாவு கொஞ்சம் கிரைண்டரில் போட்டு மற்ற வேலைகளை பார்த்துட்டு இருந்தேன்.
மழை நின்னதுக்கப்புறம் தாங்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இப்போ ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 நாளாக இருக்கும். எங்களால் வந்து வெளியே எங்கேயுமே போக முடியல. நேற்றுக்கும் சரியான மழை, இன்றைக்கும் சரியான மழை. இப்போ தான் கொஞ்சம் நின்றுச்சு. கொஞ்சம் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்குது. மழையில் எங்கேயும் வெளியே போகிறதுக்கு இல்லை. எல்லாம் அப்படியே அப்படியே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு போய் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஈவினிங் ஆனால் மழை நின்னதுக்கப்புறம் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து எட்டி பார்க்கறக்கு ஆரம்பித்தாங்க.
இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணியிருந்தேன். 2 நாளாக பசங்க நேற்றுக்குன்னா சுத்தமாக சாப்பாடே பசங்களுக்கு சரியாக இல்லை. அவங்க இது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு ஏதோ இருந்ததை வச்சு சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களே சாப்பாடு செஞ்சாங்க. 2-3 நாளாக அவங்க தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி கூட அவ தான் வச்சா சாப்பாடு குழம்பு மட்டும் பண்ணிவிட்டு எல்லாம் சாப்பிட்டாச்சு. உடம்பு சரியில்லைனாக்கா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். குழம்பு செஞ்சு பழகு பார்ப்போம் அப்படின்னாக்கா எங்கே செய்கிறாங்க, நம்மளே தான் உசுரை வாங்குறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் பெரிய பிள்ளையானதுக்கப்புறம் எல்லாம் செய்ய வைக்கலாம். அப்புறம் மாவு ஆட்டியிருந்தேன், ரொம்ப நாள் ஆச்சு. மாவு வந்து ஆட்டவே இல்லை, இட்லி தோசை எதுவுமே பண்ணவே இல்லை. சரி இப்போ ஆட்டி வச்சுக்கலாம், 2-3 நாளைக்கு வருங்கிற மாதிரி ஆட்டி வச்சுக்கிட்டேன். சப்போஸ் உடம்பு சரியில்லைனா கூட பசங்க தோசை ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்கல்ல. ஸோ அதனால தான் வந்து மாவு கொஞ்சம் அரிசி போட்டு ஆட்டியிருந்தேன். சரியா? சரி, இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவாக கொடுக்குறேன். ஓகே சரியா? சரி, இன்றைக்கி டே vlog இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.